ஹோட்டல் ஒன்றுக்கு உணவருந்த சென்றேன். மெனுவை படித்துவிட்டு எனக்கான உணவுக்கு ஆர்டர் கொடுத்தேன். சுமார் 20 நிமிடங்கள் கழித்து ஆண்களும் பெண்களுமா கிட்டத்தட்ட 10 பேர் நான் உட்காந்துருந்த டேபிளுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க. அவங்களும் தங்களுக்கு தேவைக்கு ஏற்றார் போல் ஆர்டரும் கொடுத்தாங்க. ஆனால் அவர்கள் ஆர்டர் கொடுத்த சிறிது நேரத்திலேயே அவங்களுக்கு வந்துருச்சு அந்த உணவு. கூச்சலும் கும்மாளமாக ரொம்ப என்ஜாய் பண்ணி அவர்கள் அந்த உணவை வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அவர்கள் உணவை வந்து உண்டு கொண்டிருக்கும் போதே எனக்கு இன்னும் உணவு வந்து வரல அப்படிங்கிறத அந்த 10 பேரில் கவனித்த ஒருத்தர் வந்து அதை கிண்டலாக குறிப்பிட்டார். தனக்கு இந்த ஹோட்டலில் வந்து எல்லாரையுமே தெரியும் அப்படின்னும், அதனால தான் quick and better service, no need to wait like beggar அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது எனக்கு இந்த ஹோட்டலில் எல்லாரையுமே தெரியும், அதனால தான் எனக்கு சீக்கிரம் உணவு வந்துருச்சு, பிச்சைக்கார மாதிரி நான் காற்று கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது உணவுக்காக அப்படின்னு வந்து அதை சொன்னார். அவர் என்னை பார்த்து எனக்கு அது ஒரு மாதிரி சுருக்குன்னுச்சு, என்னால் அதை பொறுத்துக்க முடியல. ஆகவே கேன்சல் பண்ணிவிட்டு புறப்பட்டுறலாம் அப்படின்னு எனக்கு பக்கத்தில் இருந்த வெயிட்டரை கூப்பிட்டேன். என்னுடைய கோபத்தை புரிஞ்சுக்கிட்ட அந்த வெயிட்டர் என்னுடைய காதுக்கு பக்கத்தில் வந்து அமைதியாக சொன்னார், உங்களுடைய ஆர்டர் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், அதை எங்களுடைய சீஃப் செஃப் அவருடைய கையாலேயே தயார் செஞ்சுட்டு வர்றாரு. அவர்களுக்கு தரப்பட்ட உணவு அவசர அவசரமாக இங்கு பயிலக்கூடிய மாணவர்களால் தயாரிக்கப்பட்டது. ஏனென்றால் உங்களுடைய உணவை எங்கள் தலைமை சமையல்காரர் வந்து தயார் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னாரு. நான் அதை கேட்ட உடனே அமைதியானேன், பொறுமையும் காத்தேன். சிறிது நேரத்திலேயே என்னுடைய உணவு வந்தது. அதை அந்த ஹோட்டலில் வேலை செஞ்ச 6 வெயிட்டர்களும் ஒன்றா பரிமாறினாங்க. வெரி ரிச் ஃபுட் அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஆர்டர் கொடுத்தது அந்த உணவு கிடையாது. அதுமாதிரி எனக்கு ஒன்றுமே புரியல, நான் ஆர்டர் கொடுக்காத உணவு எதுக்காக எனக்கு வரணும் அப்படின்னு நான் ஹோட்டலில் நுழைந்த போது அதற்கு பிறகு தான் எனக்கு தெரிந்தது. நான் ஹோட்டலில் நுழைஞ்ச உடனே அந்த ஹோட்டலுடைய அதிபர் என்னை பார்த்துட்டாரு அப்படின்னும், அவர் வந்து என்னுடைய பள்ளி நண்பர் அப்படின்னும், அவருக்கு வந்து எனக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு எண்ணம். அதனால தான் என்னுடைய சாதாரண உணவை ராயல் உணவாக மாற்றி அவர் வந்து ஆர்டர் செஞ்சுருக்காரு. நான் அந்த ஹோட்டலில் நுழையும் போதே என்னுடைய பள்ளி நண்பர் என்னை பார்த்துட்டு எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரிச்சான உணவை தயார் செய்ய சொல்லியிருக்காரு. அந்த உணவை வந்து கிச்சனில் வந்து ராயல் உணவு போல் வந்து பரிமாறணும் செஞ்சு அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் நடந்திருக்கு. இதை பார்த்த உடனே பக்கத்து டேபிளில் இருந்தவங்களாம் அப்படியே வாயடைச்சு போயிட்டாங்க. அவங்களால பேசவே முடியல. தங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சர்வீஸ் வந்து கிடைக்கல அப்படின்னு தங்களுக்குள்ள வருத்தமாகவும் பேசிக்கிட்டாங்க. அதுவும் என்னுடைய காதில் விழுந்தது. நான் வந்து எனக்குள்ளே சிரிச்சுக்கிட்டேன். இதுதாங்க வாழ்க்கை. சிலர் நம்மளை பார்த்து நகைப்பார்கள், அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று சுட்டி காட்டுவார்கள். கடவுள் தங்களுக்கு தான் செல்வத்தையும் மகிழ்ச்சியும் அதிகமாக கொடுத்துருக்காரு அப்படின்னும் நம்மளை வந்து குத்தி காட்டுவாங்க. நமக்கு அது வருத்தமாக இருக்கலாம். இவ்வளவு நாளாக நம்ம கடுமையாக உழைச்சோம், பொறுமையாக இருந்தும் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வரலையே அப்படிங்கிற எண்ணம் வரலாம், மன உளைச்சல் வரலாம். ஆனால் அந்த மன உளைச்சலால் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆபத்தான எண்ணம் கூட வரலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வந்தால் நம்ம அதை அறவே ஒழித்து கட்டிடணும். ஏன்னா நம்ம இது மூலமாக புரிஞ்சுக்க வேண்டியது, கடவுள் நமக்கு ஒரு நல்ல உணவை தயார் செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக கடவுள் நம்மை காக்க வைத்திருக்கலாம். அதை தயார் செய்ய சிறிது நேரம் ஆகும். அதை சீஃப் செஃப்பாக இருக்கக்கூடிய கடவுளால் மட்டும்தான் தர முடியும் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய கடமைகளை மட்டும் தொடர்ச்சியாக பலனை எதிர்பார்க்காமல் செய்து கொண்டே வந்தால் பலன் நிச்சயமாக நம்மை தேடி வரும் அப்படிங்கிறத அந்த தருணத்தில் நான் வந்து உணர்ந்துக்கிட்டேன். இதை பார்க்கும்போது நீங்கள் என்ன உணர்றீங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பல மோட்டிவேஷனல் சார்ந்த அரிய தகவல்கள் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.